நம்ம இன்னைக்கு பன்னெண்டு ராசிகளுக்கும் ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ராகு கேது பெயர்ச்சினா என்ன, இந்த ராகு கேதுக்கள் எந்த மாதிரி ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்றத பார்ப்போம். இந்த ராகு கேது அப்படின்னு சொல்லக்கூடியது ஜோதிட சாஸ்திரத்தில் சாயா கிரகம், நிழல் கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தருடைய கர்ம வினைக்கு தகுந்தாற் போல நல்லது செஞ்சிங்கன்னா நல்ல விஷயங்களை தரக்கூடிய கிரகமாக ராகு கேது இருக்கும். கெட்டதை செஞ்சிங்கன்னா கெட்டதை செய்யக்கூடிய தரக்கூடிய கிரகமாக ராகு கேது இருக்கும். எப்போவுமே ஒருத்தருடைய வாழ்க்கையில் பெரிய பணம் வந்துச்சு, எனக்கு பெரிய லெவலில் செல்வந்தரான, நான் வந்து பெரிய பிரபலமான அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஜாதகத்தில் இந்த ராகு கேதுக்களுடைய தாக்கங்கள் தான் அதிகமாக இருந்து அவங்க பெரிய லெவலில் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பை இந்த ராகு கேதுக்கள் தான் கொடுக்குது. இந்த ராகு அப்படின்னு சொல்லக்கூடியது பிரம்மாண்டத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். எதையும் பிரம்மாண்டமாக செய்யணும், பெருசாக செய்யணும், பெருசாக சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த ராகு பகவான் கொடுப்பாரு. அதே போல் கேது அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்ப எளிமையாக ஒரு விஷயத்தை சாதிக்கிறது எப்படி, ரொம்ப நுணுக்கமான விஷயங்களை செய்வது எப்படி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகமாக இந்த கேது பகவான் இருக்கார். அதனால் ஒவ்வொரு ஜாதகத்திலையும் நம்மளுடைய கர்ம வினையை பற்றி பார்க்கணும் அப்படின்னா இந்த ராகு கேதுகளுடைய அமைப்பை வச்சு தான் பார்க்க போகிறோம். இப்போ பன்னெண்டு ராசிகளுக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி எந்த மாதிரி யோகத்தை கொடுக்க போகுது, எந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுக்க போகுதுன்னு டீட்டெயில்டாக பார்ப்போம். kanni rasi அன்பர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி பலனை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். kanni ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம் அன்பர்கள். இந்த kanni rasi அப்படின்னு சொன்னாவே எல்லாரையும் ஜெயிக்கக்கூடிய ராசி, ஒரு தனித்துவம் படைத்த ராசி இந்த kanni rasi அன்பர்கள். இந்த kanni rasi அன்பர்களுக்கு வருகின்ற மே மாதம் பன்னிரெண்டு பதினெட்டாம் தேதி உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் கேதுவும் ஆறாம் இடத்தில் ராகுவும் பயிற்சியாக போகிறார். இந்த ராகு கேதுக்கள் எப்பவுமே பார்த்தீங்கன்னா உபஜயஸ்தானத்தில் இருப்பது சிறப்பு. உபஜயஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது மூணு ஆறு பத்து பதினோராம் இடம் உபஜயஸ்தானம். இப்போ உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் கேதுவும் ஆறாம் இடத்தில் ராகுவும் பயிற்சி ஆகும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஆறாம் இடத்துல வரக்கூடிய ராகு மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு ராகு பகவானாக இருக்க போறார். அது முக்கியமாக kanni rasi என்பவர்கள் கடந்த ஒன்றரை வருஷமா மிகப்பெரிய கடன் பிரச்சனையில மாட்டிக்கொள்ளக்கூடியவர்கள் இந்த kanni rasi என்பவர்கள். நிறைய கடன் சார், ஏன் சார் கேட்குறீங்க, ஒன்றுமே நடக்கலை சார், எல்லா இடத்துலையும் ஒரு பிரச்சனையை தான் சந்திச்சிருக்கேன் தவிர ஒரு நிம்மதியான வாழ்க்கை இல்லை. சில பேருக்கு தூக்கமே இல்லாமல் இருந்திருக்கும். அந்த மாதிரி கஷ்டப்பட்டவர்கள் இந்த kanni rasi என்பவர்கள். அப்போது அவங்களுக்கு எல்லாருக்குமே வரக்கூடிய அந்த ராகு கேது பெயர்ச்சி ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால வெற்றியை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக இருக்கும். முதல்ல எதில் வெற்றி? வேலை வாய்ப்பில் வெற்றி. இருக்கிற வேலை நிரந்தரமாகும். முதல்ல வேலையில் இருக்கக்கூடிய தொந்தரவுகள், ப்ரெஷர் கம்மியாகும், நெருக்கடி கம்மியாகும். வேலை மாற்றம் பண்ணணும்னு நிறைய பேர் ட்ரை பண்ணீங்க, ஆனால் ஒன்றுமே நடக்கல. நீங்கள் அப்ளை பண்ண இடத்துல என்ன ஆயிருக்கும்னா ரிசல்ட் வந்திருக்காது, எல்லா இடத்துலையும் ஹோல்டு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், வேலையில் பதவி உயர்வு கிடைக்கும், சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. வேலையில் அப்பாடா இந்த வருஷமாவது நிம்மதியாக இருந்தால் போதும், எனக்கு எவ்வளோ ப்ரெஷர் சார், என் பாஸ் அவ்வளோ டார்ச்சர் பண்ணாங்க, நாலு பேர் என்னை வந்து கேவலமாக பேசினாங்க, நான் என்ன செஞ்சாலும் அதில் ஒரு குறை குறை கண்டுபிடிக்கிறதுனே ஒரு டீமே இருந்தது எங்கள் ஆஃபீஸில் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை மாறும். ஏன்னா அந்த ஆறாம் இடத்துல வரக்கூடியது வரக்கூடிய ராகு என்ன பண்ணுவார்னா உங்களுடைய எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு அமைப்பை கொடுப்பார். அதே போல் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு தொழில் என்ன என்ன நிறைய காம்படிஷன் ஆயிடுச்சு சார், எங்கே சார் நான் பண்ணுற பிஸ்னஸே பத்து பேர் பண்ணுறாங்க, நூறு பேர் பண்ணுறாங்க. எல்லா காலகட்டத்திலையும் எல்லாரும் பண்ண தான் செஞ்சாங்க, இல்லாமலாம் இல்லை. ஆனால் கடந்த காலகட்டத்தில் உங்கள் ராசியிலே கேது போன போனதுனால உங்களுக்கு அந்த வாய்ப்புகள் மறுக்கப்பட்டிருக்கும். நீங்கள் காம்படிட்டிவாக இல்லாமல் இருந்திருப்பீங்க, இல்லை உங்கள் காம்படிட்டரோட பலம் அதிகமாக இருந்தனால அவங்களுடைய பிஸ்னஸ் நல்லா இருந்திருக்கும். உங்களுக்கு வாய்ப்புகளை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்திருக்கும், வாய்ப்புகள் இல்லாமல் போயிருக்கும், இல்லை வாய்ப்புகளை நீங்கள் தவற விட வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கும், ஒரு நெருக்கடி இருந்திருக்கும். நிறைய பிஸ்னஸ் மேனுக்கு என்னென்னா பணம் இல்லாதனால தான் சார் வாய்ப்பை தவற விட்டேன், ஒரு லோன் அப்ளை பண்ண கிடைக்கல சார், ஒரு விதத்தில் ரொம்ப நாளாக ஒரு இடத்துல லோன் தரேன் தரேன் தரேன்னு சொன்னாங்க, ஆனால் கடைசி வரைக்கும் அந்த பணம் வரல. வெளியில் ட்ரை பண்ணால் அங்கேயும் நடக்கலை. எல்லா இடத்துலையும் நான் போய் ஒரு இடத்துல போய் தடையாகி அப்படியே தாமதமாகி நின்னது தான் எனக்கு ஒரு பெரிய கஷ்டத்தை கொடுத்துச்சு. வாழ்க்கையில் இனிமேல் பிஸ்னஸே பண்ணக்கூடாதுன்னு ஒரு வெறுப்பை அடைந்தவர்கள் இந்த kanni rasi என்பவர்கள். அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த ஆறாம் இடத்துல ராகு வரும்போது தொழிலில் வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். வெற்றி வந்தாவே என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக பிஸ்னஸில் க்ரோத் இருக்கும், லாபம் அதிகமாக வரும். லாபம் அதிகமாக வரும்போது உங்களுடைய கடன் பிரச்சனை படிப்படியாக குறையும், அதில் எந்த டவுட்டுமே வேண்டாம். அதே போல் இந்த பனிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது என்ன பண்ணணும்னா தேவையில்லாத செலவுகளை குறைக்க செய்வார். தேவையில்லாத ஆஃபீஸை நீங்களே க்ளோஸ் பண்ணிடுவீங்க, தேவையில்லாத ஸ்டாஃபை நீங்களே வீட்டுக்கு அனுப்பிச்சிருவீங்க, தேவையில்லாத செலவுகளை நீங்களே குறைச்சிருவீங்க. உங்களுடைய ப்ரொடக்ஷனுடைய காஸ்ட்டே கண்டிப்பாக கம்மியாகும். நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு தொழிலையும் இருக்கக்கூடிய தேவையில்லாத செலவுகளை குறைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக இந்த கேது பயிற்சி இருக்க போகுது. அதே போல் இந்த ஆறாம் இடம் சொல்லக்கூடியது ருணரோக சத்ரு, நோய்களை கொடுக்கக்கூடிய ஒரு இடம். இந்த ஆறாம் இடத்துல ராகு வரும்போது என்னன்னா உங்களுக்கு நோய்க்கான தீர்வுகள் வரும். நிறைய kanni rasi என்பவர்களுக்கு என்னன்னா கடந்த ஒரு வருஷத்துல நிறைய பேருக்கு தேவையில்லாத உடல் உபாதைகள், சுகர் அதிகமாயிடுச்சு, பிபி அதிகமாயிடுச்சு, ஒரு ஹார்ட் ஆப்ரேஷன், ஃப்ராக்சரு, வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், முக்கியமாக பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு கிட்னி ஸ்டோன் சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் நிறைய வந்திருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய kanni rasi என்பவர்களுக்கு உடல் நலத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், மாற்றங்கள் இருக்கும். பெரிய லெவலில் உங்கள் மனதளவிலையும் உடல் அளவிலையும் ஒரு தெம்பு கிடைக்கும். அதான் ரொம்ப முக்கியம். ஒரு மனிதனுக்கு என்ன தேவை? நான் தெம்பாக எல்லாம் செய்ய முடியும், மனசளவில் நான் எல்லாம் செய்யறதுக்கு ரெடியாக இருக்கேன்னு சொல்லும்போது என்ன ஆகும்னா அதனுடைய வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதெல்லாம் லாஸ்ட் ஒன்றரை வருஷம் இல்லை. இப்போ வரக்கூடிய அந்த ராகு கேது பயிற்சி அந்த விஷயங்கள்லாம் கொடுக்க போகுது. அதே போல் இந்த kanni rasi அன்பர்களுக்கு கடந்த ஒன்றரை வருஷத்தில் திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் உறுதியாக இருந்தே இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள பிரிவினை, தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத பழக்க வழக்கங்கள், தேவையில்லாத விஷயங்கள்லாம் செய்யக்கூடிய ஒரு நிலை கடந்த காலகட்டத்தில் வந்திருக்கும். தகாத உறவுகள், தகாத பழக்க வழக்கம், குடிபோதை, இதெல்லாம் நிறைய வந்திருக்கும் அந்த kanni rasi அன்பர்களுக்கு. அவங்களுக்கு எல்லாருக்குமே வரக்கூடிய ராகு கேது பயிற்சி அந்த பிரச்சனையிலேருந்து விடுதலை. ஏன்னா ஒரு மனுஷன் எப்போ வந்து தேவையில்லாத பழக்கங்கள் வரணும்னா ஒரு விரக்தியின் உச்சக்கட்டத்தில் தான் ஏதாவது ஒன்று செஞ்சால் நம்மளுக்கு நிம்மதி கிடைக்குதா அப்படின்னு தேட வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அதெல்லாம் கடந்த காலத்தில் இருக்கும்போது நிறைய பிரச்சனை. அதனால் சண்டை, குடும்பத்தில் பெரிய பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ளே சண்டை, கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷன் அலைஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த ராகு கேது பயிற்சி கொடுக்க போது, முக்கியமாக திருமண யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக இந்த ராகு பகவானுடைய பயிற்சி, கேது பகவானுடைய பயிற்சி இருக்க போது, குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய பயிற்சி. இந்த பனிரெண்டாம் இடத்துல கேது வர்றது ஒரு பெரிய விசேஷம் என்னன்னா, வெளிநாட்டுக்கு வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை கொடுக்கும். என்னன்னா ஒரு வாட்டி ட்ரை பண்ணால் கிடைக்காது, நான் வச்சுக்கோங்க. ஒரு தடவைக்கு பல தடவை ட்ரை பண்ணுற மாதிரி இருக்கும். யாரெல்லாம் kanni rasiயில் இருக்கீங்க, ஃபாரினில் போய் படிக்கணும், எக்ஸாம்ஸ் எழுதுறீங்க, அவங்கெல்லாம் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ட்ரை பண்ணால் தான் கிடைக்கும். இல்லை ஒரு தடவை கிடைக்கல, நம்மளுக்கு வாய்ப்பு இல்லை, நம்மளுக்கு அறிவு இல்லைன்னு நினச்சி விட்டுறாதீங்க. ரெண்டு வாட்டி ட்ரை பண்ணுங்க, கிடைச்சிருங்க. வெளிநாட்டிலே இருப்பீங்க, படித்து முடிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை வாய்ப்பு உறுதியாக கிடைக்கும். கொஞ்சம் அலையிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் வருத்தப்படுற மாதிரி இருக்கும், கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி இருக்கும், கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும், இல்லாமலாம் இல்லை, கண்டிப்பாக இருக்கும். அதே போல் அங்கேயே ஏதோ ஒரு கம்மியான சம்பளம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வரும். அந்த மாதிரி இருந்தால் எடுத்துக்கங்க, கண்டிப்பாக அங்கேயே பர்மனெண்ட்டாக செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி இங்கேருந்து ஃபாரின் போகக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக அங்கே ஒரு பெரிய லெவலில் நீங்கள் போகணுன்னா ரெட் கார்பெட் வெல்கம்லாம் கொடுக்க மாட்டாங்க. உங்களுக்கு ஏதோ சம்பளத்துக்கும் அங்கே வசதி, அங்கே இருக்கக்கூடிய செலவுக்கும் கரெக்டாக இருக்க மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்தாலும் எடுத்துகிட்டு நீங்கள் வெளிநாடு போயிட்டீங்கன்னா உங்களுடைய அறிவை பார்த்து, உங்களுடைய நாலேஜை பார்த்து கண்டிப்பாக அவங்க நிறைய சம்பளம் தருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். சார் நம்ம வெளிநாட்டிலே இருக்கேன் சார், எனக்கு ஏதாவது ஒன்று சொல்லுங்கள் சார், ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன் சார், நிறைய பாதிக்கப்பட்டேன் நான் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய இடத்தை மாற்றுவது சிறப்பு. சார் நான் சொந்த வீட்டில் இருக்கேன் சார், சொந்த வீட்டில் இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு இடம் மாற்றம் பண்ணுங்க, ஒரு வேலை மாற்றம் பண்ணுங்க. இருக்கிற இடத்துல இருந்தீங்கன்னா உங்களுடைய வளர்ச்சி கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா அந்த பன்னிரெண்டாம் இடத்துல வரும்போது கேது வரும்போது ஒரு இடம் மாற்றம் கண்டிப்பாக உறுதியாக இருக்கும். அந்த இடம் மாற்றம் பண்ணிட்டீங்கன்னா சேஃப் ஆகிடுவீங்க. அதே போல் தேவையில்லாத கடன்களை குறைப்பதற்கான வாய்ப்பை இந்த கேது பகவான் கொடுப்பாரு. சிறப்பாக வாழக்கூடிய ஒரு அமைப்பு இந்த kanni rasi அன்பர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியில் இருக்குது. இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுடைய தொழிலில் வெற்றி, அதே மாதிரி வேலை வாய்ப்புகளை நிறைய முக்கியத்துவம் கொடுக்கும். வாய்ப்புகள் நிறைய வரும், அரசாங்க வேலை வாய்ப்பு கிடைக்கும். எல்லா எக்ஸாம்லையும் எந்த காம்படிட்டிவ் எக்ஸாமாக இருந்தாலும் சரி அதில் பாஸ் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த kanni rasi அன்பர்களுக்கு கொடுக்க போது. நம்ம சொன்ன பலன்கள் வந்து உங்களுடைய தசாபுத்தியும் பார்த்துக்கணும். நிறைய kanni rasi அன்பர்களுக்கு பிரச்சனை என்னென்னா இந்த ராகு தசை மிகப்பெரிய ஒரு பாதிப்பை கொடுத்துருக்கும். அந்த மாதிரி இருக்க உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு அடுத்த முடிவுகள் எடுப்பது சிறப்பு.